அனைவருக்கும் மதிய வணக்கம். மூணு மாதத்துக்கு அப்புறமா நம்ம வீட்டில் வந்த மஸ்மிலான் நல்ல ஸ்வீட்டாக இருந்ததுங்க. ஜூஸ் போடலான்னு பார்த்தா ரொம்ப கம்மியாக இருந்தது, அப்படியே சாப்பிட்டுட்டேன். நான் எப்போவுமே பறித்தா என்னுடைய மாடி வீட்டு சகோதரிக்கும் நானும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடுவேன். இன்றைக்கி நான் மாடிக்கு போகும்பொழுது அவங்க இல்லை, அதனால நானே சாப்பிட்டுட்டேன். நான்னா நான் மட்டும் இல்லைங்க, வீட்டில் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டேன். அப்படியே ஒரு மதிய வேலையில் இந்த மொட்டுக்களை பறிச்சுட்டு வந்தேன் இன்றைக்கி. அப்படியே பாருங்கள், நம்ம கட்டிங்ஸ் வச்சதெல்லாம் தளிர் விட்டாச்சு. ப்ளூமேரியா செடி அன்றைக்கி காட்டியிருந்தேன், அது இன்னும் நல்லா க்ரோத் ஆகிடுச்சு. இதெல்லாம் பூச்சி தாக்குதல் இருந்த செம்பருத்தி செடிங்க, அப்படியே அடியோடு வெட்டிட்டேன். பட்ரோஸ் கலர் அழகாக இருந்தது. பச்சை மிளகாய் செடி பாருங்கள், விதை போட்டு வந்தது, நல்லா பெருசாக வந்துட்டுருக்காங்க. காற்றடிக்கிறதுல அவங்களும் ரசனையோடு ஆடிட்டுருக்காங்க. அடுத்த பச்சை மிளகாய் செடி, அப்படியே கத்திரி நாற்று ஒன்று விதை போட்டு வந்ததில் அவரை பூக்கள் விட்டாச்சு. மஸ்மிலான் செடி இதுவும் விதை போட்டு வந்தது. இது புதுசாக வாங்கின செடிங்க, என்ன கலர்னே தெரியலன்னு வாங்கிட்டு வந்தேன். பார்த்தா சிகப்பு தான், ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா இந்த செடி தான் அடியோடு வெட்டி விட்டுருக்கேன். இன்னொரு மஸ்மிலான் செடி, அவரை செடி பாருங்கள், விதை போட்டு நல்லா பெருசாக வந்திருக்கு. இது புதுசாக வாங்கின செம்பருத்தி செடி, இதுவும் கட் பண்ணி விட்டுட்டாங்க. விதைகள் போட்டதில் முளைப்பு திறன் வந்தது. மிளகாய், வெள்ளரிக்காய். அப்படியே பாருங்கள், நம்ம மாதுளை பூக்களையும் பிஞ்சுகளையும், செடி முழுவதும் பூக்கள் பிஞ்சுகளுடன். நம்ம கொடுக்குற உரங்கள் எந்த அளவுக்கு பசுமைத்தன்மை கிடச்சிருக்கு பாருங்கள். நல்ல மழையும் சப்போர்ட் பண்ணி நிறையா பூக்களும் பிஞ்சுகளும் வந்தாச்சு. இயற்கைக்கு நிகர் இயற்கையே தாங்க. அப்படியே சிற்றலப்பூ அழகாக இருந்தது. பட்ரோஸ். இது மதியான நேரம். இப்போ போய் தாங்க இன்றைக்கி எல்லாம் எடுத்தேன் நான். மாடியில் அவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் கொடுக்கலான்னு போகும்போது அவங்க இல்லாதனால அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். நிறையா மொட்டுக்கள் இருக்குது, ஆனால் பறவைகள் பாதி மொட்டுக்களை வேஸ்ட் பண்ணிடுறாங்க. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியல. அப்படியே கடையில் வாங்கின பூக்கள், நம்ம வீட்டில் பூத்த பூக்கள். இன்றைக்கி அமாவாசைக்கு சாமி கும்பிட்றதுக்காக எல்லாம் வாங்கியிருந்தேன் நான். திருப்தியாக ஒரு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன் நான். நம்ம வீட்டு மல்லி பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸு. இது நம்ம வீட்டு மல்லி, மூணு நாள் மல்லி சேர்த்து வச்சு நான் கட்டியிருந்தேன். ரோஸ் வந்து கடையில் வாங்கியிருந்தது. சாமந்தியும் ரோஸும் கடையில் வாங்கியிருந்தேன் நான்.
அப்படியே இன்றைக்கி பறித்த மொட்டுக்கள் நடுவில் அப்படியே நம்ம வீட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. தோட்டத்து சுண்டைக்காயும் கீரையும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வாங்கிட்டாங்க. கீரையே சமைச்சிட்டேன். சுண்டைக்காய் வந்து கூட்டு வைக்கலான்னு வாங்கி வச்சுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கி காலையில் எல்லாமே வந்து பச்சை பசேல்னு கிடச்சிது. நீங்களும் இந்த மாதிரிலாம் வாங்கி சமையுங்க.